nagapattinam மாவட்டம் திருக்குவளை அடுத்த வலிவலம் இருதய நோய் தீர்க்கும் பரிகார ஸ்தலமான இருதய கமலநாத சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் சித்திரை திருவிழா கடந்த மே மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு வித வாகனத்தில் சுவாமி புறப்பாடு நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட சப்பர கட்டுத்தேரில் சோமஸ்கந்தர் உடனுறை அம்பாள் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகள் எழுந்தருள மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோவில் செயல் அலுவலர் கார்த்திகேயன் மற்றும் திரளான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுக்க நான்கு வீதிகள் வழியாக தேர் வலம் வந்தது. ஆரூரா தியாகேசா என பக்தி பரவசத்தோடு பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
நடைபெ பவனியானது இன்னும் சற்று நேரத்திலே வடம் பிடித்தலில் மூலமாக தொடங்கப்பட உள்ளது. அடுத்தபடியாக tamilnadu செயலர் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றியினை வருகை தெரிவித்துக் கொள்கின்றோம். கமலநாதா போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. தென்னாருடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய. எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க, ஓம் நமச்சிவாய. திருவையாரா போற்றி போற்றி, இருதய கமலநாதா போற்றி, இருதய கமலநாதா போற்றி, மனத்துணை நாதா. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எங்கள் மன்னா வலிவல தரசே போற்றி போற்றி. இருதய கமலநாதா எங்கள் அரசா வலிவலம் தரசே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. மெதுவா மெதுவா இல்லைங்க, வடம் பிடித்திருக்கக்கூடியவர் பொறுமையை. ஓம் நமச்சிவாய. உலகமும் அதிகமாக சொல்ல வேண்டும். ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சிவாய ஓம் சிவாய.